வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இது நான் பேசிக்கொண்டிருப்பது PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலி. எனவே இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்துவிட்டு எங்களுடைய காணொலிகளை பாருங்கள். அது எங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு களத்தை கொடுப்பதாக இருக்கும். அதைத்தான் நான் தொடர்ச்சியாகவே உங்கள் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நெடுநாளாக நாடாளுமன்றம் உறுப்பினராக வர வேண்டும் என்கின்ற கனவோடு பயணித்து கொண்டிருந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுவிட்டார். நாடாளுமன்றத்தில் அவருடைய செயல்பாடுகள் வேகம் கட்ட தொடங்கிவிட்டது. நாமும் தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய பல காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தோம். ஒரு 2-3 நாட்களாக எந்த காணொலிகளையும் வெளியிடவில்லை. ஆனால் இன்று வைத்தியர் அவர்களை மையப்படுத்திய ஒரு காணொலியை வெளியிட வேண்டும் என்பது வைத்தியருடைய செயல்பாடுகள் நமக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. எனவே வைத்தியரை பற்றி அல்லது வைத்தியரால் சொல்லப்பட்ட விடயங்களை பற்றி சில செய்திகளை எடுத்து வைப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். இன்று வைத்தியர் அவர்கள் தமிழ் தேசிய கட்சிகளை மையப்படுத்தி வெளியிட்டிருக்கக்கூடிய சில கருத்துகள், அந்த கருத்துகளில் வைத்தியர் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் உண்மையாகத்தான் இருக்கும் என்கின்ற நம்பிக்கையை அது மனதில் கொண்டு வந்த காரணத்தினால் அதனை மையப்படுத்திய செய்திகளை நாம் பேச வேண்டியது இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளில் வைத்தியர் கலந்து கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்வுகளில் பல விடயங்களை குறித்து வைத்தியர் பேசுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை அவர் தன்னுடைய அந்த நேரலை மூலம் அவர் தெரிவிக்கின்றார். நான் பல விடயங்களை குறித்து, தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து நான் பேசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன் என்ற கருத்தை அவர் பதிவிடுகிறார். அதுபோல எந்த மருத்துவமனை மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகளை செய்து கொண்டு இருந்தது என்பதை நான் எடுத்து வைத்தேனோ அந்த மருத்துவமனை இனி நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு மாற்றங்களை கண்டிருக்கும். காரணம், அதற்கான முயற்சிகளை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று அவர் அந்த நேரலையிலே பதிவிட்டிருக்கிறார். அந்த நேரலையிலே அவர் இன்னொரு பதிவையும் சொல்லியிருக்கின்றார். அது, நீங்கள் தவறுதலாக இங்கு இருக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்தவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பிவிட்டு விட்டீர்கள். நீங்கள் கௌசல்யா, மாயூரான் போன்றவர்களையெல்லாம் அனுப்பியிருந்தீர்கள் என்றால் நாங்கள் ஒரு பெரிய களத்தையே மாற்றியிருப்போம். ஆனால் அதற்கான சூழல் அமையாத ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்து விட்டீர்கள். என்னை மட்டும் நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். நான் ஒருவராக சென்று எப்படி போராடுவது என்பதுதான் இப்பொழுதுள்ள கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆயினும் நான் கண்டிப்பாக போராட்ட களத்தில் எப்பொழுதும் போல நிற்பேன் என்ற ஒரு பதிவை அவர் வைக்கின்றார். அந்த ஊடகவியலாளர் கேட்கின்றார், அந்த தோழர் கேட்கின்றார், உங்களை குறித்து பல சர்ச்சைகள் வருகிறது, உங்களுடைய செயல்பாடுகளை குறித்து பல விமர்சனங்கள் வருகிறது. இந்த சர்ச்சைகளையும் விமர்சனங்களையும் நீங்கள் தகர்த்தால் அல்ல தவிர்த்தால் சிறப்பாக இருக்குமே என்று குறிப்பிடுகின்றார்.
அதற்கு அவர் குறிப்பிடுகின்றார், என்னை குறித்து சர்ச்சைகள் வருகிறது என்று எனக்கு தெரியும். ஒரு 200 பேர் எனக்கு எதிராக பேசுகிறார்கள். ஆனால் மற்றவர்கள் என்னுடைய செயல்பாட்டை ஆதரிக்கிறார்கள். அந்த செயல்பாட்டை ஆதரிக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எனக்கு தெரியும். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். என்னால் இந்த தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்கான முயற்சிகளை நான் கண்டிப்பாக எடுப்பேன். அதற்கான களத்தை நான் கையில் எடுத்திருக்கிறேன் என்று அவர் குறிப்பிடுகிறார். இது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இந்த சூழலில்தான் அவர் ஸ்ரீதரன் அவர்களை மையப்படுத்தி சொன்ன ஒரு கருத்து நம்மாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. அந்த கட்சிகளின் மூலம் நாடாளுமன்றத்திற்கு சென்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. இந்த நாடாளுமன்றத்தில் தமிழர்கள் விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது மிகவும் ஆவேசமாக தன்னால் பேச முடியும் என்கின்ற களத்தோடு ஸ்ரீதரன் எழும்புகின்றார். ஆனால் அவர் பேசுகின்ற அந்த கருத்துக்களில் என்ன சாராம்சம் இருக்கிறது என்பது யாருக்குமே புரியவில்லை. ஏதோ சிங்கள தலைவர்களை எதிர்த்து பேசுவது போன்று ஒரு தோற்றத்தை அவர் நாடாளுமன்றத்தில் உருவாக்குகிறார். ஆனால் தமிழர்களுக்கான விடிவை நோக்கிய களத்தை அவர் கையில் எடுத்திருக்கிறாரா என்றால் இல்லை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அந்த நாடாளுமன்ற கூட்டம் முடிவடைந்தவுடன் பிரதமரை சந்தித்து உங்களுடைய தொலைபேசி எண்ணை எனக்கு கொடுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு அர்த்தம் என்னவென்றால், தனிப்பட்ட முறையில் தனக்கு தேவையான சில விடயங்களை பிரதமரிடம் செய்து கொள்வதற்கு அவர்களுடைய அலைபேசி இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்கின்ற வெளிப்பாட்டில் அதை கேட்டு வாங்குகிறார். அவர் மக்களுக்காக செயல்படுகிறார் என்ற கருத்தும், மக்களுக்கான செயல்பாடுகளை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற கருத்தும் ஒரு பொய்யான ஒரு கருத்தாகவே இருக்கிறது. நீங்கள் எப்பொழுதுமே மக்கள் தவறுகளை செய்து விடுகிறீர்கள். உங்களுக்கானவர்களாக இவர்கள் களத்தில் நிற்பார்கள் என்கின்ற நம்பிக்கையில் தவறானவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களை நீங்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்து விடுகிறீர்கள். அவர்கள் அனைவருமே தங்கள் சுயம் சார்ந்த விடயங்களை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக ஸ்ரீதரன் அவர்களுடைய செயல்பாடுகளை நான் உங்கள் முன்னால் எடுத்து வைத்திருக்கிறேன். அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். தற்பொழுது நான் வேதனைப்படுவதும் நான் வருத்தப்படுவதும் முதலில் குறிப்பிட்டது போலத்தான். எங்களுக்கான ஒரு களத்தை நீங்கள் உருவாக்குவதற்கு என்னோடு வேறு சிலரை நீங்கள் அனுப்பாமல் விட்டுவிட்டீர்கள் என்கின்ற வேதனை மட்டும்தான் என் மனதிற்குள் இருக்கிறது என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நேரலையில் குறிப்பிட்டது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் மக்கள் மன்றங்களில் மிக ஆழமாக பதிகிறது என்பதை அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர்கள் இந்த தேர்தலில் கற்ற பாடமும் அதுதான். நாங்கள் எப்படியாவது இவ்வளவு வாக்கு சதவீதத்தை நாங்கள் வாங்கிவிடுவோம், நாங்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்று விடுவோம், நாங்கள் அமைச்சராக மாறிவிடுவோம் என்கின்ற கணக்கீட்டில் பயணித்து கொண்டிருந்தவர்களுடைய கணக்கை எல்லாம் தகர்த்து எறிந்தது இந்த தேர்தல். அதற்கு காரணம், மக்கள் பணிகளில் நீங்கள் ஒரு முதன்மையான களத்தை எடுத்துக்கொண்டு செல்லவில்லை என்பதும், தமிழர்கள் தொடர்ச்சியாக இன்னல்கள் பட்டு கொண்டிருந்த ஒவ்வொரு வேளையும் நீங்கள் சிங்கள தலைவர்களோடு ஒரு இணக்கம் காட்டி அவர்களோடு ஒரு இணைந்த பயணத்தை நீங்கள் எடுப்பதற்கான ஒரு களத்தை தான் எடுத்தீர்கள் என்பதுதான் மூல காரணம். தற்பொழுது கூட வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்ற அந்த கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற பொழுது, நீங்கள் நாடாளுமன்றத்தில் தமிழ் சார்ந்த விடயங்களை பேசுவதாக ஊடகங்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு செல்கிறீர்கள். அந்த செய்திகள் மக்கள் மன்றத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது, நமக்காக இவர் பேசுகிறார் என்று. ஆனால் நீங்கள் மறைமுகமாக சிங்கள தலைவர்களோடு ஒரு நெருக்கத்தை காட்டி அவர்கள் மூலம் உங்களுடைய சுயநலத்திற்கான செயல்பாடுகள் என்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் அதை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்தியர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தை வைத்து நாமளும் உறுதிப்படுத்துகிறோம். கடந்த காலங்களில் இவைகள்தான் தொடர்ச்சியாகவே நடைபெற்று கொண்டு இருந்தன. இனி வரும் காலங்களிலும் இதுபோன்ற நிகழ்வுகள் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பட்சத்தில் வைத்தியர் போன்றவர்களுக்கு இன்னும் முன்னுரிமை அளிப்பதற்கு தமிழ் சமூகம் முன் வந்துவிடும். அதாவது வைத்தியரை சார்ந்தவர்களெல்லாம் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான ஒரு களத்தை தமிழ் சமூகம் எடுக்கும். ஒருவேளை மாகாண தேர்தல் வருகிறது என்றால் வைத்தியரை சார்ந்தவர்களுக்கு ஒரு பெருவாரியான வாக்கு சதவீதம் கிடைப்பதற்கான ஒரு களத்தை அது உருவாக்கும். காரணம், உங்களுடைய செயல்பாடுகளில் இல்லாத ஒரு விடயம். எனவே அரசியல் கட்சியிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த சூழலில் மக்கள் மாற்றத்தை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றத்தை நிலைநிறுத்துவதற்கான களத்தை நீங்கள் எடுப்பதற்கு நீங்கள் ஒரு மக்கள் சார்ந்த தலைவர்களாக மாற வேண்டும் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதிருக்கிறது. அர்ஜுனா ஏறக்குறைய அதைத்தான் எடுத்து வைத்திருக்கிறார். இப்பொழுது அர்ஜுனாவுடைய கணக்கீட்டில், அதாவது அர்ஜுனாவுடைய செயல்பாடுகளில் அர்ஜுனாவுடைய வேகம் முன்னேறி கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் கணிக்க தவறிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் வருங்காலங்களில் அவைகள் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரும் என்பது மட்டும் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா பேசுபடு பொருளாக இலங்கை, அதாவது குறிப்பாக தமிழர் தாயகத்தில் மாறிக்கொண்டிருக்கிறார் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. நன்றியுடன் இன்பா.